இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இன்று பாராளுமன்றத்துல Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், இதுல அந்த Mahatma Gandhi அந்த பெயரையே நீக்கிட்டு இந்த திட்டத்துக்கே வேறு பெயர் வச்சிருக்கிறாங்க ஹிந்தியில. அதற்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இந்த ஹிந்தியில வந்து அது வச்சிருக்க பேருடைய பெயர் சுருக்கம் என்னன்னா அப்ரிவியேஷன் சொல்லுவோம்ல, அதை வந்து சிபிஎம் எம்பி ஒருத்தர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இது வந்து ஜி ராம் ஜி அப்படின்னு சொல்லி பெயர் சுருக்கமாகுமா அப்படின்னா ராமுடைய பெயர்ல கொண்டு வர்றாங்க ஒரு ஸ்கீமையே.
ம். ம்.
Mahatma Gandhi பேரை எதுக்காக எடுத்தாங்க அப்படின்னு அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா கிராமங்களில் தான் இந்தியாவின் ஆன்மா வாழ்கிறதுன்னு சொன்ன பெரியவர் அவரு.
ம்.
அவர் பேர் எடுக்கிறார். முதல்ல நேருவை குறி வச்சாங்க, இப்ப மகாத்மா காந்தியை குறி வைக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய அஜெண்டா படி கரெக்டு தான். கொஞ்சம் கொஞ்சமா செய்யறாங்க. தைரியம் இப்பதான் கொஞ்சம் கூடுதலா வந்திருக்குன்னு வேணா வச்சுக்கலாம். இப்ப அடுத்து என்னன்னா ரெண்டு விதமான ஸ்கீம் உண்டு. சென்ட்ரல் ஸ்கீம், சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம்னு ரெண்டு உண்டு.
ம்.
சென்ட்ரல் ஸ்கீம்ங்கிறதுல 100% பணம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும்.
ம்.
சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம்ல வந்து சென்டரும் ஸ்டேட்டும் ஷேர் பண்ணிக்கணும். அது எந்த ரேஷியோ வேணாலும் இருக்கலாம். இப்போ இவங்க வந்து எப்படி வச்சிருக்காங்க, 60-40ன்னு வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ இனிமேல் 60% தான் சென்டர் கொடுக்கும், 40% வந்து ஸ்டேட் கொடுக்கும் அப்படின்னு ஸ்டேட் மேல வந்து பேர்டன் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம்.
இதுல அட்ராக்டிவா என்ன சொல்லியிருக்காங்க, முந்தைய 100 நாளைக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கேரண்டீடா இருந்தது, இப்போ வந்து 125 நாளைக்குன்னு சொல்லி அதனால நாங்க அதிகமாக தானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல பார்ப்பாங்க பார்லிமெண்ட்ல.
ம். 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 ம்.
இதுல
இது என்ன பாதிப்பு வரும் சார் தமிழ்நாட்டுல இதுக்குனால, இந்த 60-40னால?
ஏற்கனவே உள்ள பினான்சியல் பர்டன் இன்னும் ஜாஸ்தி ஆகும். இவங்க சென்டர் கொடுக்க வேண்டிய ஃபண்ட்ஸையும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
இது வரைக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய ஃபண்ட்ஸையும் ரிலீஸ் பண்ணல, நம்ம கடன் வாங்கி கடன் வாங்கி பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம்.
மேற்கொண்டு கடன் வாங்கணும், அதுதான் நடக்கும். ஆனா அவங்க ஸ்கீமை நிப்பாட்ட மாட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அடுத்து என்னன்னா முக்கியமான பாயிண்ட், இதுக்கு முன்னாடி 100 நாள் வந்து கேரண்டீடா இருந்தது.
ம். ம்.
இப்ப 100 நாள் வந்து கேரண்டீடா கிடையாது. ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் லிஸ்ட் போடுறது அதுன்னு சொல்லிட்டு சிஸ்டத்தை வந்து ரொம்ப எலாபரேட்டா வச்சிருக்காங்க.
ம்.
முந்தி வந்து சட்டப்படி ஒருத்தருக்கு வேலை இல்லாத நாள்ல அவர் போய் இந்த வேலைவாய்ப்பு திட்டத்துடைய அதிகாரிகள்ட்ட போய் எனக்கு வேலை கொடுங்கன்னு கேட்க முடியும்.
ம்.
அதுக்காக தான் கேரண்டின்னு சொன்னாங்க. இப்போ அது கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, இந்த விதைக்கிற காலத்திலையும் அறுவடை காலத்திலையும் வந்து இந்த திட்டம் நடக்காது.
ம்.
ஏன்னா அந்த காலத்துல தான் ஏற்கனவே வேலை இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, விதைக்கிற காலத்துல அறுவடை, நீங்க இந்த திட்டத்துல மினிமம் வேஜஸ் கொடுக்குறாங்க, it is assured. பல கிராமங்கள்ல வந்து மினிமம் வேஜஸ் வந்து உழுகிறவனுக்கு வந்து கொடுக்கறது கிடையாது, வேலை பார்க்குறவனுக்கு. அப்போ அவனுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருந்தது.
சரி.
எப்படின்னா, எனக்கு நீங்க கொடுக்கலன்னா நான் வந்து அங்க போயிடுறேங்க, வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு கீழே போயிடுறேன், கேரண்டி எம்என்ஆர்ஜிட்ட போயிடுறேன்னு சொல்லி சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது.
ம். ம்.
இப்போ அந்த வாய்ப்பு இல்லை.
அதனால அவங்களுக்கு நெகோசியேட்டிங் ஸ்ட்ரென்த் வந்து லேபருக்கு இல்லாம போகுது. இந்த திட்டத்தை முதல்லயே Mahatma Gandhi national rural employment programme இவங்க 2009 வந்த உடனே வந்து 2014 வந்த உடனே அதை வந்து இப்போ ஃபண்ட்ஸ் வந்து குறைச்சாங்க. பார்லிமெண்ட்ல ஒரு பெரிய இஷ்யூவை ரேஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணாங்க. பாருங்க, ஒரு விஷயம் ரொம்ப தெளிவு, ரொம்ப ரொம்ப தெளிவு ஒரு விஷயம். This is not the government for the poor or under privilege. அவங்க செய்யற எல்லா காரியமுமே anti poor, anti under privilege. அதுக்கு இது ஒரு உதாரணம், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இதுல இருந்து பின்வாங்கிறதுக்கு மத்திய அரசு வாய்ப்பு இருக்குதா சார்?
மக்கள் இப்ப இந்த விவசாய சட்டத்தை எப்படி பின்வாங்கினாங்க? அந்த நேரத்துல வந்து விவசாய இதுல யூபியில் வந்து எலெக்ஷன் வந்தது, அதுல இவங்களுக்கு பாதிக்குங்கிற பயம். மக்களுடைய இது வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டி மக்களுடைய எதிர்ப்பு வந்து பெருமளவு இருந்தது.
சரி சார், நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
Okay, right right.
வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ பாராளுமன்றத்துல Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இந்த பெயர்ல தான் இயங்கி வந்தது. இதை வந்து Mahatma Gandhi பெயரையும் எடுத்திருக்கிறாங்க. ஹிந்தியில பெயர் மாற்றம் பண்ணி ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாருமே உங்க கட்சி உட்பட இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க.
இது எதனுடைய வெளிப்பாடு பாஜகவுடைய இந்த நடவடிக்கை?
இல்ல, அவர்களுக்கு காந்தி என்ற சொல் பிடிக்கவில்லை, நேரு என்ற சொல் பிடிக்கவில்லை. இவர்கள் இருவர் மீதுமே ஒரு வெறுப்பை, கசப்பை அவர்கள் உமிழ்கிறார்கள். இந்த திட்டம் ஏழைகளுக்கு வாழ்வளிக்கிற திட்டம். இந்த திட்டத்தை முன்மொழிந்ததே இடதுசாரிகள் தான். எனவே இந்த திட்டத்தின் பெயரை மாற்றுவதன் மூலம் மாநில அரசினுடைய உரிமையின் மீது ஒரு தாக்குதலை தொடுக்கிறது. ஒன்றிய அரசு தன் பொறுப்பிலிருந்து விலக பார்க்கிறது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஏழைகளின் நலன் பொருட்டுதான் இது விவாதித்து நாடாளுமன்றத்தில் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டது. எந்தவித விவாதமும் இன்றி பெயரை மாற்றுவதும் அதை முடக்குவதும் என்பது ஏற்புடையதல்ல. இது ஏழைகள் மீது, வெறும் மசோதா மீது அல்ல, காந்தி மீது அல்ல, ஏழைகள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல். காந்தி என்றால் கிராமம், கிராம சிந்தனையுடன் இணைந்தது காந்தியின் சிந்தனை. நாடாளுமன்றம் வலுப்பெறுவது என்பது கிராம பஞ்சாயத்துக்களால் தான் என்று சொன்னவர் Mahatma Gandhi. கிராமங்களுக்கு அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும் என்று சொன்னவர் காந்தி. கிராமப்புற ஏழ்மை ஒழிந்தால்தான் தேசத்தின் ஏழ்மை ஒழியும் என்று சொன்னவர் Mahatma Gandhi. எனவே அவர் பெயரில் இந்த திட்டம் இருப்பதுதான் பொருத்தம். அந்த பெயரை மாற்றுவது என்பதே நாட்டுக்கு செய்யும் தீங்கும் காந்தியை கடந்து செல்வதாகும்.
சரி, இப்ப 125 நாட்களாக அதை அதிகரிச்சிருக்கிறாங்க. நீங்க ஏழைகள் மீது தாக்குதல்னு எந்தெந்த இடத்துல இந்த பாதிப்பு வரும்னு சொல்ல வர்றீங்க?
நீங்க நாடு முழுவதும் மூன்றில் ஒரு பகுதி மக்கள் கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழைகளுக்கு அந்த திட்டம் அமலாக்கப்படுவதில் பல்வேறு மாநிலங்களில் இன்னும் சரிவர 100க்கு 100 அது செயல்படவில்லை. கூலி கிடைப்பதில்லை, அவர்களது வேலை முறைகளில் ஒரு நவீனம் இல்லை.
அதாவது ஏழைகளை எப்படி வேலை வாங்க வேண்டும் என்பது இருக்கிறது. நவீனங்களோடு தான் அவர்கள் வேலை வாங்க வேண்டும், வெறும் உடல் உழைப்பில் அல்ல. நவீன கருவிகள் வளர்ந்து விட்ட இன்றைய சூழலில் அத்தகைய கருவி ஏதும் இல்லாமல் கரங்களை கொண்டே வேலை வாங்குகிறோம் நாம். இன்னும் அதுல ஒரு நவீனம் ஏற்படணும். இன்று உள்ள வாழ்க்கை சூழலில் இந்த ஊதியம் போதாது. அது மூன்று மடங்காக ஆக்கப்பட வேண்டும். 30 ரூபாய் என்றால் 90 ரூபாய் வழங்க வேண்டும். அதான் நீதியாக இருக்கும்.
சரி, இதெல்லாம் வந்து இப்ப மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில ஆட்சி அமையும் போதுதான் இந்த திட்டம் வந்து வழிமொழிக்கப்பட்டது 2004ல.
ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
நீங்க சொல்ற மாதிரி நவீன கருவி இல்ல, கூலி ஒழுங்காக கிடைப்பதில்லை, இதெல்லாம் இன்ன வரைக்குமே அது எடுத்து செல்லலையா, பேசு பொருளாகலையா? இன்னைக்கு பாஜக இந்த திட்டத்தை பேரை மாத்தணும்னு வரக்கூடிய விவாதமும் கோபமும் இத்தனை ஆண்டுகளாக எங்க போச்சுன்னு ஒரு கேள்வி வருதா?
இல்ல, இது போராடி போராடி தான் இந்த இத்தகைய மசோதாக்கள் வந்தது, இத்தகைய திட்டங்கள் வந்தது. நாடாளுமன்றத்தில் விவாதித்து ஏற்றப்பட்ட இந்த மசோதா இப்பொழுது அதை கைவிடுகிற போது, அல்லது பெயரை மாற்றுகிற போது, அதில் திருத்தங்கள் செய்கிற போது நாடாளுமன்றம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? அதில் ஏன் உரையாடல் செய்ய மறுக்கிறார்கள்? ஏன் விவாதம் செய்ய மறுக்கிறார்கள்? எல்லாமே குரல் வாக்கெடுப்பு, கை தூக்குவது, பெரும்பான்மை என்பதால் எல்லாவற்றையும் கடந்து செல்வது என்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நெருக்கடிக்குள்ளாக்கமா இல்லையா? ஒருபுறம் ஏழைகளை கடந்து செல்வது, ஒருபுறம் காந்தியை கடந்து செல்வது, மறுபுறம் நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே கடந்து செல்கிறார்கள். ஜனநாயகத்தில் விவாதிக்க வேண்டிய இடம், கருத்துக்கள் முட்டி மோத வேண்டிய இடம் நாடாளுமன்றம் அல்லவா? இவ்வளவு பெரிய திட்டம், இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுகிற ஒரு திட்டத்தை இவ்வளவு எளிதில் கடந்து சென்று பெரும்பான்மை இருக்கிற காரணத்தினாலேயே மசோதாவை ஆக்கலாமா? இது ஒரு கேள்வி அல்லவா?
சரி, இந்த 60க்கு 40 இந்த ரேஷியோல அவங்க நிதி பகிர்வு அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. இது மூலமாகவும் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்?
எதுக்கு நீங்க முழுமையா ஒப்படைக்கணும். நீங்க ஒன்றிய அரசு முழுமையாக ஒப்படைக்கணும். அதிகாரம் உங்களிடம் இருக்கிறது, செல்வ வளம் உங்களிடம் இருக்கிறது. செல்வ வளத்தை தருவதும் மாநிலங்கள் தான், அதிகாரத்தை தருவதும் மாநிலங்கள் தான். அதுல என்ன 60-40? நீ 100க்கு 100 ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு தர வேண்டும். அப்பதான் வறுமை ஒழியும். அப்பதான் ஏழைகளை, இது ஒரிசால் இருக்கிற ஏழ்மையை ஒழிக்கிற போதுதான் அந்த சிந்தனை பிறந்தது அந்த காலகந்தியில். அப்படி சொல்லப்பட்டது என்ன? 100 மடங்கு இல்லை, 200 மடங்கு இதற்காக நிதி ஒதுக்க வேண்டும் என்று பிஜேபி தலைவர்களே நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். இப்ப அவர்களே இதை வெட்டுவது எந்த வகையில் நியாயமாகும்? எனவே முழு பொறுப்பு ஒன்றிய அரசை சாரும்.
சரி
நிதி அங்கேதான் குவிந்திருக்கிறது, அதிகாரம் அங்கேதான் குவிந்திருக்கிறது.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த மசோதா திரும்ப பெறப்படுமா என்பதையும்.
நன்றி, நன்றி.
நன்றி.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.